Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடந்த ஆறு மாத காலம் கண்ணின் மணி போல காத்து வந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஏழாம் மாதத்திலும் கூட தேவன் நம்மை அதிசயமாய் அற்புதமாய் வழி நடத்துவாராக. ஆமென். இந்த ஜூலை மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனம் சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் குறித்த நேரமும் வந்தது. ஆமென், ஹல்லேலூயா. ஆம் பிரியமான தேவச்சனமே, இதோ கர்த்தர் குறித்திருக்கிற காலம் வந்திருக்கிறது. ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்கள் மேல் மனதுருகும்படியாக, உங்களுக்கு தயை செய்யும்படியாக கர்த்தர் குறித்திருக்கிற காலமும் கர்த்தர் குறித்திருக்கிற நேரமும் வந்திருக்கிறது என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. வேதத்திலே வாசிக்கிறோம், குறித்த நேரமும் வந்தது. ஆம் பிரியமான தேவச்சனமே, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று யோபு சொன்னது போல உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறுகிற காலமாய் இது இருக்கிறது. உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிற மாதமாய் இருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளின் ஜெபங்களை கேட்கும்படியாக, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை உயர்த்தும்படிக்கு, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்தும்படிக்கு சில காலங்களை அவர்களுக்கு குறிப்பது உண்டு. அப்படியாக வேதத்தில யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் அங்கே வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே நானூற்றி முப்பது வருஷம் அடிமைப்பட்டார்கள் என்று. ஆம் பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை நானூற்றி முப்பது வருஷம் எகிப்திலே அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு அந்த காலத்தை குறித்து வைத்திருந்தார். அந்த காலம் நிறைவேறுகிற நேரத்திலே கர்த்தர் தம்முடைய பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மோசேயை கொண்டு எகிப்தில் இருக்கிற அடிமைப்பட்டிருந்த தம்முடைய ஜனங்களை கர்த்தர் விடுவித்தார். அல்லேலூயா. பார்வோனிடமிருந்து கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ரட்சித்தார். அல்லேலூயா. வனாந்திர வழியாய் தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்தி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திலே அவர்களை கொண்டு போய் சேர்த்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவச்சனமே, உங்களுடைய நீங்கள் அடிமைப்பட்ட காலம், நீங்கள் துன்பப்பட்ட காலம், நீங்கள் துயரப்பட்ட காலம், நீங்கள் அடிமைப்பட்ட காலம், நீங்கள் வியாதிப்பட்ட காலம், நீங்கள் கடன்பட்ட காலம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. ஹல்லேலூயா. விசுவாசமா இருங்க தேவ பிள்ளைகளே. நீங்க துன்பப்பட்ட கண்ணீர் சிந்தின காலங்கள் எல்லாம், உங்கள் அலைச்சல்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு கர்த்தர் கொண்டு வர போகிறார். ஹல்லேலூயா. இது கர்த்தர் உங்களுக்கு தயை செய்கிற காலமா இருக்கிறது. Praise the Lord. ஹல்லேலூயா. உங்களுடைய பழையவைகள் எல்லாம் கர்த்தர் ஒளிந்து போக பண்ணுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல எல்லாவற்றையும் கர்த்தர் புதிதாக்க போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு குறித்திருக்கிறதை நிச்சயமாய் நிறைவேற்றுவார். விசுவாசத்தோடு இருங்க தேவ பிள்ளைகளே. கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.